கொள்ளைப்புறமாக ஆட்சியை பிடிக்க திட்டமிடுகிறார் மு.க. ஸ்டாலின். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சேலம் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என சிலர் திட்டமிட்டு செயல்பட்டனர். அது நடக்கவில்லை. ஆனால் ஆட்சியை கவிழ்க்க நினைப்பவர்களை மன்னிக்க கூடாது என்றார். பினாமி அரசு, ஜெராக்ஸ் அரசு என எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் விமர்சிக்கிறார் என்ற எடப்பாடி பழனிசாமி, கொள்ளைப்புறம் வழியாக ஆட்சி அமைக்கலாம் என மு.க. ஸ்டாலின் முயற்சிக்கிறார் என்று குற்றம் சாட்டினார்.
இந்த எதிர்கட்சி மு.க. ஸ்டாலின் என்ன இவரு மட்டும் என்ன பினாமி அரசு, ஜெராக்ஸ் அரசு, என்ன ஜெராக்ஸ் அரசு, என்ன பினாமி அரசு? இன்றைக்கு இந்த ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருக்கின்றார், இந்த ஆட்சி எப்படியாவது கவிழ்த்து கொள்ளை புறத்தின் வழியாக ஆட்சியை கைப்பற்றி விடலாம் கனவு காண்கின்றார். அது பகல் கனவாகத்தான் இருக்குமோ ஒழிய நிச்சயம் அவருடைய ஆட்சா பலிக்காது என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கமலஹாசனுக்கு தற்போதுதான் ஞானோதயம் பிறந்தது போல் இந்த ஆட்சி தொடரக்கூடாது என பேசி வருகிறார் என்றும், அவருக்கு விஸ்வரூபம் திரைப்படத்தில் நெருக்கடி வந்தபோது உதவியவர் ஜெயலலிதா என்பதை மறந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசி வருவதாக குற்றம் சாட்டினார்.
கமலஹாசன் இந்த ஆட்சி தொடரக்கூடாது. ஏன்பா தொடரக்கூடாது? உனக்கு 65 வயசு ஆயிருக்குது, இப்பதான் ஞானோதயம் பிறந்திருக்குது இவருக்கு. 65 வயசுக்கு பிறகுதான் ஞானோதயமே வந்திருக்குது. நாங்கள் 1974லயே இந்த இயக்கத்துல இணைந்திருக்கின்றோம். 1974 பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்களுக்கு கழகத்தில் நாங்கள் இணைந்தோம். அதிலிருந்து கிட்டத்தட்ட 42 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காக உழைத்திருக்கின்றேன். 1989 சட்டப்பேரவை உறுப்பினராக அம்மாவிலிருந்து வெற்றி பெற்றேன். 91 வெற்றி பெற்றேன். பல்வேறு வாரிய தலைவராக இருந்திருக்கிறேன். கட்சியில பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், அமைச்சராக இருக்கிறேன். இதை விட என்ன தகுதி வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஏதாவது மக்களை போய் பார்த்திருக்கிறியா? எந்த கிராமத்துக்காக போயிருக்கிறியா? எதுவுமே தெரியாத டிவியில பேட்டி கொடுக்குறாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, விஸ்வரூபம் வந்தபோது ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. இது வரைக்கும் வாயே பேசல. ஏன் அம்மா இருக்கும்போது பேசிருக்கலாம் இல்லையா?
வேண்டும் என்று திட்டமிட்டு அம்மா மீது களங்கம் கற்பிக்கின்ற விதத்திலே பேசுகின்றார். ஆகவே இன்றைக்கு விஸ்வரூபம் படம் அம்மா இல்லைன்னா அவர் அயோக்கியா அரோகையாகி போச்சு. ஆனா அம்மா அவரை காப்பாத்தினாங்க. இன்னைக்கு இந்த மண்ணில் இல்ல, மறைஞ்சிருக்கிறாங்க. அவரை பற்றி பேசலாமா? எண்ணி பாருங்க. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது என்று 2000 ஆண்டுக்கு முன்னே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த நன்றி கூட இந்த கமலஹாசன் கிடையாது.